அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய பூசம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமா எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையா பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்க நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வரைக்கும் தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க வந்து கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிபிகேஷன் வழியா இமீடியா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது வந்து கால தத்துவப்படி நீங்க நான்காவது ராசியா வருவீங்க மேலும் சர ராசிகள ஒரு ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க மற்றும் பூசம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கொடுத்தா பொருந்துவீங்க இப்போ கடகம் ராசியோட அதிபதி சந்திர மற்றும் பூசம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து அன்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அன்னைக்கையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ காலையிலோ அல்லது மாலையிலோ போய்ட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி வந்து நீங்க எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நடைபெற இருக்கும் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த குரு பயிற்சி மூலமா உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நம்மளுடைய பூசம் நட்சத்திர நண்பர்கள் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் அளவுக்கு அதிகமான பயத்தோட இருக்கீங்க அதற்கு காரணம் வந்து இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்துட்டு இருப்பது மட்டும்தாங்க நீங்க எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க இப்போ அஷ்டமஸ்தானத்து சனினாலே எல்லாருக்குமே பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பா கண்டிப்பாக கிடையாது அவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குதோ அதனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அதோடைய எஃபெக்ட் இருக்குங்க இப்போ உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக நல்லா இருக்கக்கூடிய தசா புக்திகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது அதற்கு பதிலாக வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கு போவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உணதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அதே சமயம் இன்னொரு சின்ன விஷயமா இருக்குங்க உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலத்தில்

குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உருதியாவை நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க மேலும் இவர் வந்து ஒரு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பொதுவாக ஒருத்தவங்களுடைய பர்சனல் பட் சாட்ல குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்லாம் நல்ல நிலைமையிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு இப்போ உங்களுடைய பர்சனல் பட் சாட் கையில இருக்குன்னு எடுத்துக்கோங்க அதுல வந்து கட்டங்கள் போட்டிருப்பாங்க அந்த க போட்டிருக்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க அது வந்து லக்னம் மற்றும் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கணுங்க அந்த இடத்துல இருந்து குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது இந்த இடங்கள் அல்லாது வேற இடங்கள்ல குரு பகவான் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதம் தாமதம் ஏற்படுங்க உங்களுக்கு அந்த காலதாமதம் அப்படின்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களை ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்றோம் நீங்க எந்த அளவுக்கு வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமையதற்கும் வாய்ப்புகள் வந்து வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சமயம் குரு வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை பலு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் இந்த குரு பயிற்சி அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு வந்திருப்பீங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சைலண்டா உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஆஃபீஸ்ல கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற உணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதிவு உயருடன் கூடிய ஊதிய உயரும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக மிக சாத்தியமாக திகடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க இவர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா

சொல்ல கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக இந்த குரு பயிற்சி அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க அதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய

நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மே மாதம் ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதற்கப்புறமா வந்து நீங்க எதிர்பார்த்த ஒண்ணமா வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினாலும் உங்களுடைய பிசினஸ்ல அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்ப நீங்க விடாது முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லபடியாக நடைபெறுவதற்கும் மேலும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாவே கிடைப்பதற்கும் இந்த குரூப் பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சி நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக நண்பர்களே மேலும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து முதல்கள் வாய்ப்புகள் இருக்கலாம் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல சொல்ல நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது குரு தான் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமா ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல வீடு கட்டுமான பணி இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் இந்த குரு பயிற்சி நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து இப்போ நீங்க வந்து உங்களுடைய உயர்கல்வி படிப்புக்காக அயல் நாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற உணமா உங்களுடைய உயர்கல்வி படிப்புக்காக நீங்க அயல் நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஆக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுடைய ஐந்தாவது வீடும் சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய சாணத்தை நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது நீங்கள் எதிர்பார்க்கின்றமா ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆச்சுங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்காவலியோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர தம்பதிகளுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய கூல தெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வர வந்து ரொம்பவே குடி சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ மாணவ செல்வங்கள் வந்து நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னாலும் இந்த ஏப்ரல் மற்றும் மேல நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாவது நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் மேலும் உங்களுடைய வகுப்புலையோ அல்லது உங்களுடைய காலேஜிலே வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நேம் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதிப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ற உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறாருனா தான் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி சாணம் கலசரசாணம் மற்றும் தொழில் சாந்தம் பார்க்க போகிறாருங்க இது மூலமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் தேவையற்ற விஷயங்கள் வந்து கருத்து முதல்கள் எதனால் ஏற்பட்டுருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட மனதை அமைதி பற்றிக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போனீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரூ பயிற்சியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகிடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகொடும் அப்படின்ட்டு ஒரு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்சாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்சாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவுக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களே தேங்க்யூ